இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து 30% தாண்டி.
40ம் இல்லை 30ம் இல்லை, அவங்களுக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்து. இப்போ 40 சொன்னால் ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்க நம்ம மேலே. 40னா என்ன அர்த்தம்னா, ஓட்டு போடுறதுக்கு 10 பேர் போகிறாங்கன்னா அதில் 40% 10ல் 4 பேர் தாவேக்காக்கு போடுறது. அப்போ மிச்சம் 6ல் எல்லாம் பிரிஞ்சு போகிறதுன்றது அது யதார்த்தம் அல்ல. அதில் 1 2 நோட்டா, 1 நோட்டா இருக்கலாம், 1 சுயேட்சை இருக்கலாம், மிச்சம் ஒரு 8 தான் கணக்கில் வரும். அப்போ பாதிக்கு பாதி தவெக இருக்குன்னு நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா? ஸோ இது உதைக்குது. இதை நம்ம ஃபஸ்ட்டு விளம்பரப்படுத்திட்டோம். அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் 12% வாங்குவாங்க, 15% வாங்குவாங்கன்னு பேசுபொருள் இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில். அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, 20% உறுதி. சென்னை போன்ற மாவட்டங்களெல்லாம் வந்து திமுக ஓட்டை நிறைய பிரிக்கிறாங்க, பெரிய சக்தியாக வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. 20 வந்து 24 போனாங்க, அப்புறம் 30க்கு போனாங்க, அப்புறம் 34க்கு வந்து 40 போனாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, சரி இது ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லிட்டோம் பொழுது இதை நம்ப மாட்டேன்றாங்க, நம்புற மாதிரி எதனா ஒன்று சொல்லணும் அப்படின்றத இப்போ 30% விஜய் அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இப்போ விஜய் 30% ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னே ஆதவ் வந்து 24 அதுக்கு பேசினார். அப்புறம் நிர்மல்குமார் நினைக்கிறேன் 40% வரலாம் ஒருத்தர் சொன்னார். வீட்டுக்கு அருண்ராஜ் அவங்கெல்லாம் வந்து 34 40 ஆளாளுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ விஜய் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை 30 ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், 30 வைத்து நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கலாம், இல்லை எதிர்கட்சியாக வரலாம் அப்படின்ற மாதிரி வச்சு நம்ம அதை சொல்லி உருட்டிக்கலாம் அப்படின்ற அந்த இடத்துக்கு வந்து இப்போ 30ன்னு பேசுகிறாங்க. என் பார்வையில் அதுவுமே இல்லை, அது இல்லை, அதில் பாதி கூட இல்லைன்றதான் என்னோட புரிதல்.